இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் வந்து பிறக்கும்போதே எப்படி பெரியவர்களாக பிறக்கிற, பெரியவர்கள்னால் வயசு அதிகமாக வச்சு இல்லை, அந்த மனப்பான்மை. வயதை வச்சு ஒருத்தர் பெரியவருங்கிறத முடிவு பண்ணுறது ஒரு வகையானது. அது வந்து அதுவும் ஒரு வகை தான். ஆனால் வந்து ஆண்களும் பெண்களையும் ஒப்பிடும்போது வயதை வைத்து முடிவு பண்ணக்கூடாது, மனப்பான்மையை வச்சு தான் முடிவு பண்ணணும். பெண்கள் வந்து கட்டுப்படுத்துகிற மனப்பான்மை உடையவர்கள், ஆண்களை கட்டுப்படுத்துகிற மனப்பான்மை உடையவர்கள். ஆண்கள் வந்து பெண்களுக்கு கட்டுப்படுகிற மனப்பான்மை உடையவர்கள். கட்டுப்படுத்துகிறவர்கள் யார்? பெரியவர்கள் தான் கட்டுப்படுத்துவாங்க, சின்னவங்களை கட்டுப்படுத்துவாங்க அல்லது குழந்தைய கட்டுப்படுத்துவாங்க. ஆக பெண்களுக்கு இயற்கையாகவே ஆண்களை ஆண்களை அல்லது பெற்றோர்களை, தன்னை பெற்ற த பெண்ணையே தன்னை பெற்றெடுத்த பெண்ணையே கட்டுப்படுத்துகிற மனப்பான்மை அந்த பெண் குழந்தைக்கு உண்டு. வழி நடத்துவாங்க, கட்டுப்படுத்தி வழி நடத்துவாங்க, அறிவுரை சொல்லுவாங்க, வேலை வாங்குவாங்க. இது வந்து பெண்களுடைய பிறவி இயல்பு, பிறவிலே வர்ற தலைமை பண்பு. பெண்களுடைய இயல்பு பண்புங்கிறது தலைமை பண்பு. அந்த அந்த தலைமை பண்போட தலைமை பண்பு யார்? யார் தலைவராக இருப்பா? பெரியவங்க தான் தலைவராக இருப்பாங்க. ஆக அந்த மனப்பான்மை தான் பெரியவர் என்பதை தீர்மானிக்கிறது. ஆண்களின் இயல்பு, ஆண்களின் மனப்பான்மை குழந்தை மனப்பான்மை. பிறக்கும்போது பெ பெற்றோர்களுக்கு, தாய் தந்தையருக்கு கட்டுப்படுகிற மனப்பான்மை. பெண்களுடைய மனப்பான்மை என்பது தாய் தந்தையரை கட்டுப்படுத்துகிற மனப்பான்மை. அந்த கட்டுப்படுத்துகிற மனப்பான்மை தான் பெரியவர்கள் பிறக்கும்போதே பெரியவர்களாக பிற பெண்கள் வந்து பிறக்கும்போதே பெரியவர்களாக பிறக்கிறார்கள். இப்போ ஆண் வந்து குழந்தையாக பிறக்கிறான் அப்படின்னா அந்த ஆணும் பெண்ணும் வயசையும் ரெண்டு பேர் வயசையுமே பிறக்கும்போது ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிறது தப்பு. அந்த மனப்பான்மைக்கு அப்போ ம அந்த மரியாதையே இல்லாமல் போகுது. பெண்களுக்குன்னு ஒரு மனப்பான்மை இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு இயல்பு இருக்குது. அப்போ அதுக்கு மதிய மரியாதை இல்லாமல் போயிடுது. அப்போ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், பெண்களுடைய வயசை வந்து அவங்க பிறக்கும்போதே பெரியவர்களாக பிறக்கிறார்கள். அப்படிங்கும்போது பெண்களுடைய வயசு நூற்றி இருபதுலேருந்து தொடங்குங்க, வருடம் செல்ல செல்ல குறைஞ்சிக்கிட்டே வரணும். ஏன்னா நூற்றி இருபது வயசுங்கிறது இருக்கிறவங்களே பெரிய வயதில், வயதையும் நம்ம வந்து பெரியவங்க அப்படின்னு எப்படி முடிவு பண்ணுவோம்? வயதையும் வச்சு முடிவு பண்ணுவோம். பெண்களுடைய வயதையும் ஆண்களுடைய வயதையும் ஒன்றிலிருந்து ஆரம்பித்தா அப்புறம் வந்து பெண்களை பெரியவர்கள்னே சொல்ல முடியாது. அதனால தான் இப்போ இங்கே உள்ள பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்னா, பெண்களுடைய வயதையும் ஒன்று ஒன்றாவதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க, ஆண்களுடைய வயதையும் ஒன்றாவதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு போகிறாங்க. அப்போ பெண்கள் ஒன்று பெண்களும் ஆண்களும் ஒன்று தான் போலுக்க. மனப்பான்மை, இயல்பு இதெல்லாம் பார்க்கும்போது பெண்களும் ஆண்களும் ஒன்று தான் போலுக்க. ஒரே விஷயத்த பெண்களுக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க, அதே விஷயத்த ஆண்களுக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரே விஷயம்னா என்ன? வயது பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே விஷயத்த பெண்கள் பெரியவர்கள் பிறக்கும்போதே பெரியவர்கள், அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறாங்க? நீ பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், அம்மா அப்பாவுக்கு மதிப்பு கொடுக்கணும். அம்மா அப்பா வந்து பெண்களின் பார்வையில் சின்னவங்க, தன்னை விட சின்னவங்க. ஒரு பெண் குழந்தை வந்து த பெண் குழந்தையின் பார்வையில் அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் யாருன்னா சின்னவங்க, குழந்தைகள்.
ஆனால் அப்போ குழந்தைகளாக தெரிகிறாங்க. ஆனால் அந்த பெண் குழந்தைகள்கிட்டே போயிட்டு இந்த பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பெரியவங்களான பெருவ பெரியவர்கள் என்கிற இயல்பையே, பெரியவர்கள் என்கிற மனப்பான்மையை இயல்பாக கொண்ட பெண் குழந்தைகளிடம் பெற்றோர்கள் அறிவுரை சொல்கிறார்கள். பெண் குழந்தைகள்னு சொல்லக்கூடாது, நான் புரியுது ஒரு புரிதலுக்காக அப்படி சொல்கிறேன். அதனால் பெண்கள் பிறக்கும்போதே அந்த மனப்பான்மை தான் பெரியவர் என்பதை தீர்மானிக்கிறது. பெண்களுடைய பிறவி பிறப்பிலே வருதில்ல அந்த மனப்பான்மை, பெரியவர்கள் என்கிற மனப்பான்மையோடு பிறப்பாங்க. பெற்றோர்களை வழிநடத்துவாங்க, கட்டுப்படுத்துவாங்க, தான் சொல்கிறபடி கேட்பாங்க, வேலை வாங்குவாங்க, அடிப்பாங்க, திட்டுவாங்க. நாம் என்ன பண்ணுறோம், இது நாள் வரைக்கும் பெண்களை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் என்ன பண்ணுறோம், அப்படிலாம் சொல்லக்கூடாது, பெரியவங்களை அப்படிலாம் சொல்லக்கூடாது, வாங்க போங்கன்னு சொல்லு, அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி பெண்களையே குழப்பிட்டாங்க. அவங்க இயல்பே அப்படி மாற்றிட்டாங்க. பயிர் பழக்கம் பயிற்சி கொடுத்து பயிற்சி கொடுத்து க அவங்க இயல்பையே மாற்றிட்டாங்க. அவங்க இயல்புலேயே அவங்களுக்கு குழப்பம் வந்துருச்சு. பெண்களுக்கே தன்னுடைய இயல்பு மீது குழப்பம் வந்துருச்சு. அதனால் பெண்களை வந்து இப்போ பெண்கள் வந்து பெரியவர்களாக நடப்பாங்க, பெற்றவங்களே வேலை வாங்குவாங்க, பெற்றவங்கள வழி நடத்துவாங்க, பெற்றவங்கள கட்டுப்படுத்துவாங்க. அப்படிங்கும்போது அந்த இயல்பு அவ்வளோ ஆச்சரியமானது. ஒரு சின்ன வயசில் எப்படி அந்த கொ பிறக்கும் போதே ஒரு வயசு ரெண்டு வயசுலேயே அந்த குழந்தை பெண் குழந்தைகளுக்கு எப்படி அந்த உணர்வு வருது, நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். இனிமேல் அப்படி தான் வியந்து போவாங்க. அது இனிமேல் வர காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அல்லது இனிமேல் வர காலகட்டங்களில் அந்த அந்த பெண்களின் அந்த இயல்பு இருக்குல்ல, அது வந்து மே வெளிப்பட ஆரம்பிச்சிடும். யாருமே அடிமைப்படுத்த மாட்டாங்க. பெண்களை யாரும் அடிமைப்படுத்தாமல் விட்டு பிடிப்பாங்க. இல்லை என்ன தான் அந்த குழந்தை பேசுது, இல்லை அந்த பெண் குழந்தை ஏன் அப்படி பிஹேவ் பண்ணுது, ஏன் பெரியவர்கள் போல் நடந்துக்குது நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு பிடிப்பாங்க. அது வந்து இன்றைக்கி வரவேற்புக்குரியதாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், வரவேற்புக்குரியதாக இருக்கும். நம்ம வந்து சோசியல் மீடியாவில் பார்ப்போம். அது ஒரு பிரச்சாரம். பெண்களுடைய இயல்பு என்ன அப்படின்பதற்கான ஒரு தெளிவான பிரச்சாரம், அது பிரச்சாரமாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் பெண் குழந்தைகள் வந்து அந்த இயல்பு அவங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிப்பாங்க, வழிவிடுவாங்க. பெண்களை வந்து அடிமைப்படுத்தாதீங்க, அவங்க என்ன தான் பேசுகிறாங்க, நம்ம அடிக்கிறது திட்டுறது, பெண் குழந்தைகளை அடிக்கவே கூடாது. பெற்றவங்க பெண் குழந்தைகள் தான் பெற்றவங்களை அடிப்பாங்க. ஏன்னா பெண் குழந்தைகள் பெரியவர்கள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பெற்றவர்களை விட பெண் குழந்தைகள் பெரியவர்கள், பெற்றவர்கள் வந்து சின்னவங்க. அதுவும் அப்பாங்கிறவர் வந்து குழந்தை, அந்த பெண் குழந்தைகளோட பார்வையில் குழந்தைகள். பெண் குழந்தைகள் வந்து பெரியவங்க. பெரியவங்களை போய் எப்படி அடிக்கலாமா, திட்டலாமா? பணிவாக நடந்துக்கணும். பெண் குழந்தைகளை வாங்க போங்கன்னு கூப்பிடணும், காலை தொட்டு கும்பிடணும்.
ஏன்னா மனித உயிர்கள் தான், மனித உயிர்களுக்கு மனித உயிர்கள் தான் கடவுள். ஒன்றுமில்லாத கல்லையே கும்பிட்டுக்கிறீங்க, மனுஷங்களை கும்பிட மாட்டீங்களா என்ன? அப்போ ஈகோ உங்களுக்கு வந்து ஈகோ, மனுஷங்களை வந்து ஈகோ அல்லது வந்து நீங்கள் மனுஷங்களை கடவுளாக ஏற்றுக்க மாட்டீங்க. மனிதர்கள் மனித உயிர்களை உயர்வாக மதிக்க மாட்டீங்க. கல் அல்லது கற்பனை கதாபாத்திரங்கள் இதைத்தான் நீங்கள் கடவுளாக மதிப்பீங்க. அப்படி தான் அது அர்த்தம். இனிமேல் வந்து மனித உயிர்களை நம்ம வந்து பெருமைப்படுத்தணும். மனித உயிர்களை உயிர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். நீங்கள் கடவுளுக்கு கொடுக்குற மரியாதையை மனித உயிர்களுக்கு கொடுங்க. மனித உயிர்கள் தான் கடவுள். மனித உயிர்கள் மனித உயிர்களிடம் உள்ள நிறைய கடவுள் இருக்குது. இயற்கை, காற்று, நீர், இதெல்லாம் கடவுள் தான். எது இல்லைன்னா நாம் இல்லையோ அது அனைத்துமே கடவுள் தான். பெரியவங்க இல்லைன்னா சின்னவங்க இல்லை. சிறியவர்களை கட்டுப்படுத்த பெரியவர்கள் தேவை. அதனால் பெரியவங்க இல்லைன்னா சின்னவங்க இல்லை. அதனால் பெண் குழந்தைகள் பிறக்கும்போதே பெரியவர்களாக பிறக்கிறார்கள். அதனால் அவங்க காலை தொட்டு வணங்கணும். பெற்றவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் அந்த பெண் குழந்தைகளோட காலை தொட்டு வணங்குங்க. அதை அந்த குழந்தைகள் எதிர்பார்ப்பாங்க. என் காலை தொட்டு வணங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதெல்லாம் மூளையின் செயல்பாட்டை அடிப்படையாக கொண்டது. பெண்களுடைய இயல்பு இப்படி இருக்குது, பெரியவர்களாக பிறக்கிறார்கள், அதட்டுவாங்க. ஆண்களுடைய இயல்பு குழந்தைகள், குழந்தைகளை கட்டுப்படுத்திடலாம். குழந்தைகளான ஆண்களை வந்து பெற்றோர்கள் கட்டுப்படுத்திடுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ குழந்தைகளாக குழந்தை இயல்பை கொண்ட ஆண்கள் பெரியவர்கள் பெரியவர்கள் என்கிற இயல்பை கொண்ட பெரியவர்களை போன்று நடந்து கொள்கிற பெண்கள், பெண் குழந்தைகள். அப்போ ரெண்டு பேர்த்தையும் வயசையும் ஒன்றுலேருந்து தொடங்கினா அது எவ்வளோ பெரிய தப்பு. ஏன்னா ஆண்களோட இயல்பு குழந்தை மனப்பான்மை, குழந்தை போல் நடந்துக்கிறாங்க, குழந்தையாக நடந்துக்கிறாங்க. பெண்களுடைய பெண் குழந்தைகளுடைய இயல்பு பெரியவர்களாக நடந்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஆண் குழந்தைகளோட வயசையும் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிறீங்க, பெண் குழந்தை வயசையும் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிறீங்க. வருடங்கள் செல்ல செல்ல ஒரு வயசு அதிகமாகிட்டு போகிற மாதிரி கணக்கிடுறீங்க. அப்படிங்கும்போது அது வந்து பெரிய பெரியவர்கள் என்கிற மனப்பான்மையை கொண்ட பெரியவர்களாக பிறக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு செய்கிற அவமரியாதை. ஆணின் வயது ஒன்று ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கிறீங்க, பெண்ணின் வயது ஒன்றிலிருந்து ஆரம்பிக்கிறீங்க. அப்போ பெண்களுடைய இயல்பான அந்த பெரியவர்கள் என்கிற இயல்பு, தலைமை பண்பு, பெரியவர்கள் என்கிற அந்த மனப்பான்மைக்கு என்ன மரியாதை? அதனால் பெண் குழந்தைகள் பெரியவர்களாக பிறக்கிறார்கள். பெரியவர்கள் அப்படிங்கிற மா அந்த உணர்வு பெற்றோர்களுக்கு வேணும். அப்போ அந்த பெண் குழந்தைகள் வந்து வயசு வந்து நூற்றி இருபதுலேருந்து தொடங்கி ஒவ்வொரு வருஷம் போக போக குறைஞ்சிக்கிட்டே வரணும். நூற்றி இருபதுங்கிறது ஏன்னாக்கா அது மனித ஆயுட்காலின் ஆயுட்காலத்தின் உச்சக்கட்டம். அதுக்கு மேலே ஒருத்தர் வந்து வாழ்கிறது சிரமம். அப்படிங்கிறதுனால வயசை வச்சு தான் நம்ம என்ன சொல்லுவோம், அவங்க அதிகமான வயதை கணக்கிட்டு தான் நம்ம அதிகமான வயது, பெரியவர் சிறியவர் என்கிறத நம்ம மதிப்பிடுவோம். இந்த விஷயத்தில் இன்னொன்று, ஆண்களையும் பெண்களையும் ஒப்பிடும்போது வயதை கணக்கிடக்கூடாது. பெண் என்றாலே பெரியவர்கள் என்று பொருள், ஆண் என்றாலே குழந்தைகள் என்று பொருள்.
அதனால் ஆண்களையும் பெண்களையும் ஒப்பிடும்பொழுது யா பெண் என்றாலே பெரியவர், ஆண் என்றாலே குழந்தைகள். எத்தனை வயசானாலும் சரி, நூறு நூறு வயசு தாத்தாவாக இருந்தாலும் சரி, பிறந்து ஒரு வருடமே ஆன ஒரு பெண் குழந்தையின் முன்பு அந்த தாத்தா வந்து குழந்தை தான். பிறந்த அந்த ஒரு வருடமே ஆன அந்த பெண் குழந்தை என்பது பெரியவர் தான். அதனால் வயதை கணக்கிட்டு கணக்கிட்டு பெரியவரா சிறியவரா என்பதை முடிவு செய்வதற்கு நாம் வந்து அந்த வயதை கணக்கிடுகிற முறை, பெரியவரா சிறியவரா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வயதை கணக்கிடுகிற முறை வந்து எப்படின்னாக்கா, அது யாருக்குள்ளே வச்சுக்கணும்? ஆண்களுக்குள்ளே வச்சுக்கணும், பெண்களுக்குள்ளே வச்சுக்கணும். பெண்களுக்குள் ஒருத்தர் பெரியவர் சிறியவருங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவங்க வயசை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதுமாதிரி ஆண்களுக்குள் ஒருத்தர் பெரியவரா சிறியவரா என்பதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவங்க வயசை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஆண்களுக்குள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே ஒருத்தர் பெரியவரா சிறியவரா என்பதை தெரிந்து கொள்ள பெண் என்றாலே பெரியவர், ஆண் என்றாலே குழந்தைகள் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாம். அதனால் வயசை வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலே வந்து வயதை வந்து நம்ம பார்க்கக்கூடாது, பெரியவரா சென்ற சிறியவரா என்பதை மதிப்பிட. அந்த வகையில் ஒரு பெண் பிறக்கும்போது அவளுடைய வயது நூற்றி இருபது. ஒரு வருஷம் போகும்போது அவளுக்கு நூற்றி பத்தொம்போது வயசு ஆகும். இன்னொரு வருஷம் போகும், இன்னொரு வருடம் கடக்கும்போது அவளுக்கு நூற்றி பதினெட்டு வயசாகும். இப்படி ஒவ்வொரு வருடமும் குறைந்து கொண்டே போகும். அப்படி இருக்கும்போது ஒரு பெண் பிறக்கும்போது நூற்றி நூற்றி இருபது வயசு அப்படின்னா, ஒரு பெண் எப்போ திருமணம் செஞ்சுக்கிறா? அவள் பிறந்து ஒரு இருபது வருஷம் கழித்து திருமணம் பண்ணிக்கிறான்னு வச்சுக்கோங்க. இருபது வருஷம் கழித்து திருமணம் பண்ணி ஒரு இருபத்தோரு வயசில் ஒரு குழந்தைய பெற்றுக்கிறா, அல்லது இருபது வயசில் கூட ஒரு குழந்தைய பெற்றுக்கிறா. பத்தொம்பது வயசில் திருமணம் பண்ணி இருபது வயசில் ஒரு குழந்தை பெற்றுக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண் பிறந்து இருபது வருடம் கழித்து ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்கிறாள், பெண் குழந்தையை பெற்றுக்கொள்கிறாள்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்த உடனே அந்த பெண்ணோட வயசு நூற்றி இருபது. அப்போ அந்த பெண் குழந்தை பிறந்து இருபது வருடம் கழித்து அவளுடைய வயது நூறு நூறு வயசு. ஏன்னா இருபது வருஷம் குறைஞ்சிரும். அவள் இருபது வருடம் வாழ்ந்து விட்டாள். வாழ வாழ அவளுடைய வயது குறைந்து கொண்டே போகும். அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு எப்போ திருமணம் நடக்கும்? ஒரு பெண் இயல்பாக வந்து ஒரு பெண்ணுக்கு எப்போ திருமணம் நடக்கும்? அவள் பிறந்து இருபது வருடம் கழித்து திருமணம் நடக்கும்னு வச்சுக்கோங்க. இருபது வருடம் பத்தொம்பது வருடம் கழித்து திருமணம் நடக்கும், அல்லது இருபது வருடம் கழித்து அந்த அடுத்த வருஷம் குழந்தை பிறக்கும். அப்போ இருபது வருடம் கழித்து ஒரு பெண் பிறந்து இருபது வருடம் கழித்து குழந்தை பிறக்கும். அப்போ அவளுடைய நூறாவது வயதில் அவளுக்கு குழந்தை பிறக்கும். ஏன்னா ஒரு பெண் பிறக்கும்போது நூற்றி இருபது வயது, வருடங்கள் செல்ல செல்ல ஒவ்வொரு வருஷம் போக போக குறைஞ்சிக்கிட்டே வரும். இருபது வருடம் ஒரு பெண் பிறந்து இருபது பத்தொம்பது வருஷம் கழித்து அவளுக்கு குழந்தை பிற கல்யாணம் நடக்கும். அடுத்த வருஷம் இன்னொரு வருஷம் போச்சுன்னா, அதாவது இருபது வருடம் கழித்து அவளுக்கு குழந்தை பிறக்கும். அப்போது ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்கின்ற வயது, முதல் குழந்தை பிறக்கின்ற வயது நூறு வயது. நூறு வயதில் தான் ஒரு பெண்ணுக்கு முதல் குழந்தை பிறக்கும். அப்படி முதல் குழந்தை வந்து பெண் குழந்தையாக இருக்கும்போது நூறு வயதுடைய ஒரு பெண் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் குழந்தைக்கு வயசு என்ன? நூற்றி இருபது. ஏன்னா பிறக்கும்போதே ஒரு பெண் குழந்தையின் வயது நூற்றி இருபது.
அப்போது நூறு வயதுடைய ஒரு பெண் வந்து நூற்றி இருபது வயதுடைய ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அப்போ இதில் யார் பெரியவங்க? நூற்றி இருபது வயதுடைய நூற்றி இருபது வயதுடைய அந்த பெண் குழந்தை தான் பெரியவர். அவளை பெற்றெடுத்த நூற்றி இருபது வயதுடைய அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த அந்த பெண் இருக்கல, அவளுடைய வயசு நூறு. அப்போ அந்த பெண் குழந்தை தான் அங்கே பெரியவள். அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த அந்த பெண் வந்து அவளுக்கு வயசு நூறு என்பதால் த தான் பெற்றெடுத்த பெண் குழந்தையை விட இருபது வயது கம்மி. அதனால் இவ குறைஞ்ச இவ சின்னவ சின்னவளாயிடுறா, சின்னவளாக ஆகிவிடுகிறாள். ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்த பெண் இருக்கார்ல, அவள் வந்து தான் பெற்றெடுத்த பெண் குழந்தையை விட இருபது வருடம் அல்லது சின்னவளாயிடுறா. ஆனால் ஒரு பெண் குழந்தையோட அப்பா இருக்கிறான்ல, அப்பா என்கிற ஆண் இருக்கான்ல, அவன் என்றைக்குமே குழந்தை தான். அவனுக்கு எத்தனை அவனோட வயசெல்லாம் கணக்கிடவே வேண்டாம். அவன் வயசு அவன் என்றைக்குமே வந்து பெண்ணின் பார்வையில் குழந்தை தான். இந்த இடத்துல என்னென்னாக்கா, ஒரு ஆண் வந்து அவன் வந்து பிறந்து இருபது வருஷத்தில் அவன் திருமணம் பண்ணிக்கிறான்னு வச்சுக்கோங்க. இருபது வயசில் திருமணம் பண்ணிக்கிறான். அவன் பிறந்து இருபது வருடம் ஆகிவிட்டது. அதனால் அவனுடைய வயது இருபது. ஆதலால் அவன் வந்து திருமணம் திருமணம் செய்து கொள்வதற்கு தகுதியான வயதை அடைந்து விட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருபது வயசில் அவன் திருமணம் பண்ணிக்கிறான். அவன் திருமணம் செய்து கொள்கிற பெண்ணின் வயது என்னவாக இருக்கும்? நூறு. நூறு வயதுடைய பெண்ணை தான் இருபது வயதுடைய ஆண் திருமணம் செய்து கொள்வான். ஏன்னா இந்த இந்த ஆண் பிறந்து இருபது வருஷம் ஆயிடுச்சு, அதனால் அவனுடைய வயது இருபது. அது மாதிரி ஒரு பெண் பிறக்கும்போதே நூற்றி இருபது வயது. வருடங்கள் செல்ல செல்ல ஒரு ஒரு வயசாக குறைஞ்சிட்டே போகும். அப்போ ஒரு பெண் பிறந்து இருபது வருடம் கழித்து அவளுடைய வயது நூறு. அதனால் ஒரு ஆண் பிறந்து இருபது வருடம் கழித்து அவனுடைய வயது இருபது. ஒரு பெண் பிறந்து இருபது வருடம் கழித்து அவளுடைய வயது நூறு. அப்போது அந்த ஆணும் பெண்ணும் இருபது வயது ஆணும் நூறு வயதுடைய பெண்ணும் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இருபது வயதுடைய ஆண், நூறு வயதுடைய பெண், இவங்க தான் திருமணம் பண்ணிக்கணும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே யார் பெரியவர் என்பதை முடிவு செய்ய வயதை கணக்கிடக்கூடாது. பெண் என்றாலே பெரியவர், ஆண் என்றாலே குழந்தைகள். பெண்ணின் பார்வையில் ஆண் என்றாலே குழந்தைகள். அதனால் வயது கணக்கிடுகிறது என்பது யாருக்குன்னா ஆண்களுக்குள் பெண்களுக்குள். ஆண்களுக்குள் தான் யார் பெரியவர் யார் சிறியவர் என்பதை கணக்கிடுவதற்காக வயதை வந்து பொருட்படுத்த வேண்டும். வயதை மதிப்பிட வேண்டும். வயதை மதிப்பிட்டு ஆண்களுக்குள் யார் பெரியவர் யார் சிறியவர் என்பதை முடிவு செய்ய வயதை வந்து பொருட்படுத்த வேண்டும், மதிப்பிட வேண்டும். வயதை மதிப்பிட்டு ஆண்களுக்குள் யார் பெரியவர் யார் சிறியவர் என்பதை கணக்கிட வேண்டும். அதுபோன்று பெண்களுக்குள் அவ பெண்களுக்குள் வயதை மதிப்பிட்டு அவர்களுக்குள் யார் பெரியவர் யார் சிறியவர் என்பதை என் என்பதை கணக்கிட வேண்டும் அல்லது மதிப்பிட வேண்டும்.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே வயதை வந்து நீங்கள் பார்க்க வயதை வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஆண் என்றாலே குழந்தைகள், பெண்ணின் பார்வையில் பெண்ணின் பார்வை ஆணின் பார்வையில் பெண் என்றாலே பெரியவர்கள். ஆனால் அதே சமயத்தில் ஒரு பெண் வந்து தான் செய்து திருமணம் செய்து கொள்கிற ஆண் வந்து தனது வயதுக்கு இணையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பா. அப்படி இருக்கும்போது ஆணின் வயது அப்போ பெண்ணுக்கு தேவைப்படுது. எப்படி கண்டுபிடிப்பா? நீ பிறந்து எத்தனை வருஷம் ஆகுது? ஒரு ஆண் பிறந்து இருபது வருஷம் ஆகுது அப்படின்னா அவனுடைய வயது இருபது. அது மாதிரி ஒரு பெண் பிறந்து இருபது வருஷம் ஆகுதுன்னா அந்த பெண்ணோட வயது நூறு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாம். ஒரு ஏன்னா ஒரே வயதாக இருக்குது. ஓரிரு வயது வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். ஓரிரு வயது முன்ன பின்ன இருக்கலாம். ஆண் ஆணின் வயது குறைவாகவும் பெண்ணின் வயது ஓரிரு வயது அதிகமாகவும், அல்லது வந்து ஆணின் வயது ஓரிரு வயது அதிகமாகவும் பெண்ணின் வயது ஓரிரு வயது குறைவாகவும் இருக்கலாம். ரொம்ப இடைவெளி இருக்கக்கூடாது. அப்போ இதை கணக்கிட்டு ஒரு ஆணும் பெண்ணும் வந்து திருமணம் செய் திருமணம் செய்து கொள்வதற்கு த பொருத்தமானவர்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ணலாம். ஏன்னா பெரியவர்கள் சிறியவர்கள் என்பதை ஒப்பி கணக்கிடுவதற்கு வயது தேவைப்படுகிறது. ஆண்களுக்குள், பெண்களுக்குள், அப்புறம் ஆண்களுக்குள். ஆணும் பெண்ணும் வந்து ஒருத்தர் திருமணம் செய்து கொள்வதற்கு ஏற்றவர்களா அப்படி என்கிறதை முடிவு செய்வதற்கு வயதையும் நம்ம கணக்கிடணும். அதன் மூலம் எப்படின்னாக்கா ஒரு இப்போ ஒரே வயது இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம்ல இன்றைக்கி, பெண்ணின் வயதும் ஆணின் வயதும் ஒரே வயது இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து திருமணம் செய்கிறதுக்கு நல்ல பொருத்தமான வயது. ஓரிரு வயது கூடுதல் குறைவாக இருக்கலாம். ரொம்ப இடைவெளி இருக்கக்கூடாது. நாலஞ்சு வய அஞ்சு ஆறு வயசு பத்து வயசுலாம் இடைவெளி இருக்கக்கூடாது. ஓரிரு வயது இடைவெளி இருக்கலாம். அப்போ இந்த அதே நேரத்தில் அப்போ வந்து ஒரு ஆண் வந்து தனது ஆணின் வயதும் பெண்ணின் வயதும் வந்து பொருந்தி போகணும். உடல் அளவில் அவர்கள் இருவரும் ஒற்றுமையாக பொ பொருத்தமானவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள அவன் பிறந்து எத்தனை வருஷம் ஆகுது, ஆண் ஆண் பெண்ணின் உடல் பொருத்தத்தை மன பொருத்தத்தை முடிவு செய்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெண் பிறந்து எத்தனை வருஷம் ஆகுது, அவ பிறந்து இருபது வருஷம் ஆகுது, அவளுடைய வய ஆ இப்போ திருமண பொருத்தத்தை கணக்கிடுவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெண் பிறந்து எத்தனை வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது. அப்போ ஆண் பிறந்து எத்தனை வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது. அப்போ ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி முடிவு பண்ணணும். ஒரு பெண் பிறந்து முப்பது வருஷம் ஆகுதா, அப்போ அந்த பெண் திருமணம் செய்து கொள்வதற்கு ஏற்ற ஆண் வந்து பிறந்து முப்பது வருஷம் ஆன ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஓரிரு வயது முன்ன பின்ன இருக்கலாம்.